Hi viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் முதுமை பற்றி சிந்திப்போம். அரசியலில், அதிகாரத்தில், ஆட்சியில் அதிக முதுமையானவர்களினுடைய கோலோச்சுதல் தான் இருப்பதை நாம் காண்கிறோம். ஏனென்றால் அவர்களிடத்தில் தான் தன்னுடைய வாழ்வில் கண்ட மனித அனுபவங்களை வைத்து யாருக்கு எது தேவை, எந்த எந்த குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும், எந்த எந்த உரிமைகள் சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்று தெளிவாக புரிந்து அதன்படி செயல்படுவார்கள். இளைஞர்களிடத்தில் வேகம் இருக்கலாம், ஆனால் முதுமையானவர்களிடத்தில் தான் விவேகம் இருக்கும். அவர்கள் கலந்து பேசி எதை எப்படி எங்கு எந்த சூழலில் செய்ய வேண்டும், பேச வேண்டும் என்பதை தெரிந்து அதற்கேற்ற முறை செயல்கள் செய்வார்கள். இது நம்முடைய நாட்டுக்கு மட்டுமல்ல, நம்முடைய வீட்டிற்கும் இது போன்றுதான். நாம் திட்டமிட்டு செயல்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடங்களிலே நமக்கு சறுக்கல் ஏற்பட்டால் உடனே நம் வீட்டில் உள்ள தகப்பனாரையோ அல்லது நம்முடைய தாத்தாவையோ அதை நாம் கலந்து அதில் ஒரு நல்ல தெளிவை பெற முடியும். ஏனென்றால் அவர்கள் தான் சாதித்ததை கொண்டு நமக்கு ஆலோசனை வழங்குவார்கள். இல்லை என்று சொன்னால் மற்ற சாதிக்க தவறிய விஷயங்களை எடுத்துச் சொல்லி நமக்கு அதிலிருந்தும் நல்ல நல்லுரைகள் வழங்குவார்கள். ஆகவே முதுமை என்பது ஒதுக்கப்படுவது அல்ல, ஓரங்கட்டப்படுவது அல்ல. அது அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டும் ஒளி விளக்குகள். அவர்கள் விட்ட இடத்திலிருந்து நாம் ஆரம்பித்தோம் என்று சொன்னால் அவர்களிலிருந்து நாம் உயர முடியும் என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். இன்றைய இளைஞன் தான் நாளைய கிழவன். எனவே நம்முடைய வெற்றி என்பது இது போன்று முதுமையிடத்திலிருந்து ஆலோசனை பெற்று நம் வாழ்க்கையை செம்மையாக அமைத்துக் கொள்வதுதான். முதுமையை போற்றுவோம், அவர்களின் அறிவுரையை பேணுவோம். நன்றி.